பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தொடர்பான செய்திகள் தற்போது தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம், அண்மையில் இந்தோனேசியாவில் வைத்து ஐந்து முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் தான் இந்த முக்கியமான தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவ்வாறான பல தகவல்கள் தொடர்பான காணொலிகளை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இன்றும் அதே போன்ற ஒரு காணொலியை உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். கடந்த காலத்தில் முக்கியமான ஒரு பாதாள உலக குழு தலைவர் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாதாள உலக குழு உறுப்பினர் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டது அப்போது பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. எவ்வாறு நீதிமன்ற வளாகத்திற்குள் அவர் கொலை செய்யப்பட்டார் என்ற சந்தேகம் எழுந்திருந்தது. அது தொடர்பான பல்வேறு தகவல்கள் பின்னர் வெளிவர தொடங்கின. அந்த சந்தர்ப்பத்தில் கொலை செய்யப்பட்ட சந்தேக நபர் சிலாபம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். ஆனால் அந்த கொலைக்கு உறுதுணையாக இருந்த மற்றொரு முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இதுவரையிலும் கைது செய்யப்படவில்லை. அவர் தொடர்பான பல தகவல்கள் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் ஊடாக வெளிவந்திருக்கிறது. அண்மையில் அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக சொல்லப்பட்டது, இலங்கையில் தலைமறைவாகி இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் அவர் துபாயில் இருப்பதாக கெஹேல் பத்ர பத்மே தெரிவித்ததாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு கடந்த காலத்தில் பல்வேறு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. ஆனால் அவரை கைது செய்ய முடியாமல் போயிருக்கிறது. இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றதை தொடர்ந்து அவருடைய தாயாரும் சகோதரரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தி வந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய தாயாருக்கு புற்றுநோய் காரணமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அந்த சிகிச்சை அளிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் மரணமடைந்தார். இப்படி அவர் மரணமடைந்த பிறகு அந்த தாயாருடைய மரண சடங்கிற்கு எங்கிருந்தாவது இசாரா செவ்வந்தி வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் வரவில்லை. அவர் ஏன் வரவில்லை, யார் அவரை வரவிடாமல் தடுத்தது போன்ற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. துபாயிலிருந்து இந்த நிகழ்விற்கு மாறு வேடத்தில் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும், ஆனால் அந்த மரண சடங்கிற்கு போக வேண்டாம் என்று கேல்பத்திர பத்மே தெரிவித்ததாகவும் தற்போது போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே அப்போது அவர் அந்த மரண சடங்கிற்கு வரவில்லை. மற்றும் ஒரு போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான பாதாள உலக குழு உறுப்பினர் தான் இந்த அரக்கட்டா. அரக்கட்டாவை கொலை செய்வதற்கான திட்டம் ஒன்றினை கேல்பத்திர பத்மே தீட்டியதாகவும் அந்த கொலை முயற்சி தற்போது போலீசாரினால் முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எப்படி அந்த கொலைக்கான திட்டம் தீட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கெஹல்பத்ர பத்மவினால் இந்த திட்டம் தீட்டப்படுகிறது. இந்த திட்டம் தீட்டப்பட்ட போது ஊடகவியலாளர் போல் ஒருவரை ஏற்பாடு செய்து அவரூடாக கேமரா ஒன்றினை கொடுத்து அந்த கேமராவிற்குள் கைத்துப்பாக்கியை பொருத்தி அரக்கட்டாவை கொலை செய்வதுதான் அந்த திட்டம். இந்த திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாழ்நில மேம்பாட்டு சபையின் ஊழியராக பணியாற்றிய முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரு நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கேல்பத்திர பத்மேவினுடைய மற்றொரு நண்பரான பஸ்தேவாவின் ஊடாக ஒரு கேமரா கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேமராவில் கைத்துப்பாக்கியினுடைய அந்த கைப்பகுதியை அகற்றி அந்த கேமராவோடு பொருத்தி அதிலே ஒரு நூலை பொருத்தி அதனூடாக அந்த கேமராவை இயக்கி அரக்கட்டாவை கொலை செய்வதற்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சம்பவத்துக்கு இரண்டு தினங்களுக்கு முன்னர் இந்த நபர் பயந்து அந்த பொருட்களை எரித்து சேதப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட பின்னர் போலீசார் அவரை அழைத்துச் சென்று அந்த பகுதியில் எரிக்கப்பட்ட அந்த கேமராவினுடைய பாகங்களை மீட்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக அரக்கட்டா பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அரக்கட்டாவை கொலை செய்வதற்கு இந்த கேல்பத்திர பத்மே தீட்டிய திட்டம் எப்படி வெளிவந்தது என்று சொன்னால், ஏற்கனவே சந்தேக நபர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு பல்வேறு பகுதிகளில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த பெக்கோ சமானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின்படி அவர்தான் இந்த திட்டம் தொடர்பான தகவலை போலீசாருக்கு வழங்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையிலேயே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு புது புது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் மற்றொரு புதிய தகவலோடு அடுத்த காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.